YouTube கெசட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எனக்கு இது வந்து ஒரு 5 வருஷ கனவுன்னு வைங்களேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா ஹெட்ஃபோன் போட்டு நம்ம வந்து நம்ம போட்டு பேசிகிட்டு இருப்போம். கையில் ரெண்டு காதுலேயே மாட்டிட்டு பேசுவோம். அதில் ஒரு பெஸ்ட்டை கொடுக்கலான்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் போயா ஒயர்டு மைக். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு ஒரு 800 ரூபா சம்திங் அந்த ரேஞ்சில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக ரெண்டு வருஷத்துக்கு மேலே அது வச்சுருந்தோம். ஒயர் மைக்கை வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது இது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நான் அந்த மொபைல் அங்கே இருக்குன்னா அங்கேருந்து நான் லைட்டு போட்டு இவ்வளோ தூரம் லென்த்து வரும். இது ஒரு சில நேரம் டிஸ்டன்ஸ் வந்து ஃப்ளக் பாயிண்ட் தூரமாக இருக்கும், லைட்டிங் பத்தாது, அப்போ குறுக்க ஒரு ஒயர் மாதிரி போகும். அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்தது உண்டு. கீழே நான் பாஸ் பண்ணி விட்டுருப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் அதை தான் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம். யூடியூப்பில் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மைக்கு இந்த மைக்கு எல்லா கெசட்ஸுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த வகையில் எனக்கு தெரியும்,
நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
நான் இந்த மைக்கை தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய ரிவ்யூஸ்லாம் ரேட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஓவராலாக இது ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாலிலேண்டோட Lark M2 தான். Lark M1 வந்துருச்சு. சரி, இன்றைக்கி நான் இப்போ பார்க்கும்போது ஆன்லைனில் இதுதான் இப்போ வந்து அப்டேட் வெர்ஷன். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். லைட்னிங், அதாவது இந்த ரிசீவர் 3 ரிசீவர் கொடுத்துருக்காங்க. இந்த ரிசீவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஃபோன், இது ஐஃபோனில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு ரிசீவர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்ட்ராய்டில், எல்லா ஆண்ட்ராய்ட்லேயும் சி டைப் கேபிளில் கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 ரிசீவர் இருக்குது. பாக்ஸ் பார்த்துருவோம். ஃபினிஷிங்கே பாருங்களேன், உங்களுக்கு அந்த பார்டர்லாம் வச்சு ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. ஹாலிலேண்டோடைய லோகோ பார்த்தீங்கன்னா சார்ஜிங் சப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சி டைப் தான். இது வந்து இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு சார்ஜ் ஏறும். கிட்டத்தட்ட இது எவ்வளோ நேரம் சார்ஜ் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல பாக்ஸே உங்களுக்கு. என்னோடய பேக்கிங்கே பாருங்கள். நான் ஆல்ரெடி இதை வந்து எடுத்துட்டேன். அந்த உள்ளே இருக்க அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் வந்து இப்போ கழட்டிட்டேன் அவசரப்பட்டு. அதுக்கப்புறம் தான் சரி உங்களுக்கு ரிவ்யூவாவது காட்டலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை. இது வந்து ரிசீவர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இது வந்து ஆண்ட்ராய்டு, இது வந்து ஐஃபோனு. இந்த ரிசீவர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கேமரா வர்ற ரிசீவர். கேமரா, அதாவது மொபைலில் மட்டும் எடுக்கிறீங்கன்னா இது ரெண்டையும் உள்ளே லாக் பண்ணிக்கோங்க, இதை மட்டும் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதாங்க ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக அப்படிங்கிற மாதிரி
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இதுதாங்க. இது ஏன் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சார்ஜர்லேருந்து எடுத்தோம். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் நான் வந்து இப்போ வந்தோன்னே பாக்ஸ் வந்தோன்னே எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். இது வந்து பவர் பட்டன் நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மேக்னெட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு 50 பைசா காயின் அப்போல்லாம் வரும்ல, 1 ரூபா காயின் சைஸ் தான் இருக்குதுன்னு வைங்களேன். இது இண்டிகேட் பண்ணுது ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக. மைக் வந்து பேட்ரி இண்டிகேட்டர்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ வந்து மைக் ஆன் ஆயிடுச்சு. இது எதுக்கு இந்த வேல்யூன்னு தெரில. இது வந்து நாய்ஸ் ரிடக்ஷனா? இது வந்து கேமராவில் கனெக்ட் பண்ணுறது. இதுக்கு என்ன வேறு இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம சுருக்கு பையை பார்த்துருவோம். சுருக்கு பை ரிசீவருக்கு கேமராவுக்கு கனெக்டர். இது பாருங்கள், இது இதில் போக முடியுமா? Wow, super. இதுக்கு அப்படியே கேமராவை கனெக்ட் பண்ணிக்கலாம். I think இது வந்து சாஃப்டாக இருக்குது. அப்போ இது வந்து புஸ் புஸ் நல்லா இருக்குங்க. புஸ் புஸ்ஸு. ஓ, இதில் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ரைட், ஓகே. புஸ் புஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. 2 புஸ் புஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது 2 புஸ் புஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், அந்த சவுண்டு ரிடக்ஷன், நாய்ஸ் ரிடக்ஷன். வெளியில் ரொம்ப இறைச்சலாக இருந்துச்சு அப்படின்னா. அடுத்து ஒரு மேட்ரு வருதுங்க. மேக்னெட் பாருங்கள். இது நான் கூட சாதாரண நினச்சேன். மேக்னெட் பாருங்க, ரொம்ப பவராக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சின்னது தான், மூர்த்தி சின்னது, ஆனால் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்கள்ல. இது வந்து லூஸ் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்படி கழுத்தில் போட்டுக்கிறோம். கழுத்தில் போட்டு இதை வந்து இப்படி உள்ளே விட்டுக்கலாம். இப்படி விடும்போது என்ன ஆகும்னா, இது வந்து லோகோ, இது வந்து மேக்னெட். ஓகே, இங்கே பாருங்கள், இது மைக் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து இந்த சைடு, இது வந்து லோகோ முன்னாடி வரணும். இதை வந்து இப்படி இந்த இடத்துல வச்சு பிடிச்சிடலாம். இப்போது இப்படி ஓட்டிக்கலாம். ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது, ரன்னிங்லேயும் வராது. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த உள் பக்கம் இது இப்படி வர்ற மாதிரி பண்ணிடணும். துணிக்குள்ளே வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி ஒட்டிக்கணும். நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அது இப்படி வச்சுக்கலாம். என்ன ரன்னிங்கில் போனீங்கனாலும் அது விழுக்காது. ஆன் ஆகிடுச்சா உங்களுக்கு சுவிட்சு நம்மளால் எங்கே இருக்குது திருவிக்கலாம் இந்த டைரெக்ஷனில். ஓகே, வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த மைக்கை பார்க்கலாம். பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். இது பாருங்கள், இது வந்து சார்ஜிங் கேபிள். எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்ப்போம். இல்லை, நல்லா குவாலிட்டியாக கேபிள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சார்ஜிங் கேபிளாக நல்லா திக்னஸ் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இதில் இந்த ஒரு புக்கு மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல, என்னென்ன ஐட்டம் இருக்குது, இதெல்லாம் எப்படி என்ன என்ன விஷயத்துக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு டயக்ராம் மாதிரி ஒரு
படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
ஸ்டிக்கர்ஸை வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த இதுக்கு பார்த்தீங்களா இந்த மைக்கு, இதில் வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். என்ன மாதிரி வேணுமோ ஒட்டிக்கலாம். ஸ்மைலி இந்த மாதிரி ஸ்டிக்கர், ப்ளைனாக அவங்க லோகோ மறைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மைக்கை வந்து ரிசீவரில் கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போது இதை எடுத்து நான் அந்த இதில் கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு காதில் மாட்டிகிட்டே இப்போது கனெக்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். ரிசீவரை கனெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கேட்குதான்னு தெரில, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இதை பற்றி எனக்கு சரியாக நான் அது இது கூட படிக்கலை, வேறு எந்த வீடியோவும் பார்க்கல. க்ரீன் லைட்டு இருக்குது. அப்போ க்ரீன் லைட்டு இந்த இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா இப்போ கனெக்ட் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன். செக் பண்ணிக்கலாம், நான் அப்புறம் தான் செக் பண்ணோம். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிலேண்ட் ஏன் நான் டக்குன்னு போயாலேருந்து ஹாலிலேண்டுக்கு ஜம்ப் பண்ணேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஹாலிலேண்டு நம்ம செய்தி சேனல் பார்ப்போம், நிறைய பெரிய பெரிய சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹாலிலேண்ட் தான் போட்டிருக்காங்க, HL அப்படின்னு போட்டிருக்கோம். அப்புறம் என்னடா போயா மைக்கு தான் இத்தனை நாளாக மாசுன்னு நினச்சிட்டு இருந்தா கடைசியில் ஹாலிலேண்டு இந்த அளவுக்கு வாய்ஸ் கொடுக்குதா, அவங்க வேறு ஏதாவது எடிட் பண்ணுறாங்களான்னு தெரில, ஆடியோ எடிட்டிங்கு. சரி ரைட் பார்ப்போம் அப்படின்னு. இப்போது நான் பேசிகிட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரில. இதில் இன்னொன்று இருக்குது, நான் அப்படியே பாருங்கள், அந்த டோன் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். பாருங்கள், பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து எப்படி கேட்குதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன பேசுகிறது, எல்லாமே பேசிட்டேனே. இது ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வேணுங்கிறவங்க கீழே லிங்க் தரேன், நீங்கள் அந்த வீடியோலேயே லிங்க் இருக்கும், நீங்கள் டச் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். 13,500. இதுலேயே வந்து இப்போ 6,500 ரூபாய்க்கே ஒன்று இருந்துச்சு. ஆனாலும் இது ஏன் அவ்வளோ பிடிவாதமானா M2 லார்க்கில் லார்க்கு M2 M1னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்க்கல, எனக்கு இது அப்டேட் வெர்ஷன்னால இதை வாங்கினேன். இந்த நாய்ஸ் ரிடக்ஷன் சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், மறுபடியும் சேஞ்ச் பண்ணுறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்னு தெரியல, நான் அப்புறம் தான் பார்க்கணும் வீடியோ. இது 2 தடவை ப்ரெஸ் பண்ணணுமா? ஒரு சும்மா ஒரு சிங்கிள் டச் தான். ஓகே, இப்போ இங்கே ஓ ரைட், உங்களுக்கு இது எப்படி இது இதனுடைய ஆடியோ ரிசல்ட் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த ஹெட்செட்டில் நம்ம பேசியிருப்போம், இந்த இயர்பட்ஸில் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து இதனுடைய கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆடியோ எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் பார்த்துட்ருக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ அடுத்த ஒரு நல்ல ஒரு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டுடியோ செட்டப்புக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை நம்ம சின்னதான இடம் தான், இதை வச்சு தான் பண்ணுறேன். இதை நம்ம மாற்றலாமா என்னங்கிறத அடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இதோட அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் ரிவ்யூ பண்ணுங்கள். நான் ஏதாவது சொதப்பி இருந்தேன்னா தயவுசெய்து திட்டிடாதீங்க. அப்புறம் இதனுடைய டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வெளியில் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி அதையும் எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதோட ஜாயின் பண்ணி எடிட் பண்ணி போட்டுவிட்றேன். இது மைக் ஒர்க் ஆகுதான்னு தெரில, இண்டிகேட்ரு க்ரீனில் இருக்குது. அப்போ க்ரீன் லைட் எரியுது அப்படின்னா ஹாய். இப்போ வந்து நான் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன். ப்ளூ லைட் எரியுது. இப்போ வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இப்போ டிஸ்டன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அப்படியே மாற்றி மாற்றி காமிக்கிறேன். ஓகே பாருங்கள். இப்போ நான் பேசுகிறது கேட்குதா? க்ரீன் லைட் சும்மா சிங்கிள் டச் தான் உங்களுக்கு. ஓடுறேன் பாருங்கள். அதாவது ஜனநாயகன் படம் பார்த்துட்டு எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது பேசணுமேங்கிறக்காக நான் பேசிகிட்ருக்கேன். இப்போ எவ்வளோ தூரம் ரிசீவர் கட் ஆகுதுன்னு தெரில. நான் கொஞ்சம் வைடாக போய்க்கிறேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஓகே, இப்போ நான் மறுபடியும் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறேன். ஹாய், எப்படி இல்லாமல் ஒரு சேனலை வளர்த்துறக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குங்கிறீங்களா? அப்படி இல்லை உங்களுக்கு அது சரி, ரன்னிங்கை போட்டுருவோம். விழுந்துருமான்னு தெரியலையே. சேஞ்ச் பண்ணிக்கிறேன், மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நெட் சங்கர். இவ்வளோ நேரம் இதை நான் பண்ண அந்த சொதப்பலான விளாகை ரிவ்யூவை பார்த்துட்டு இருந்த பொறுத்துக்கிட்டு பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் எந்த மாதிரி நிற்கிறேன், இப்படி நிற்கிறேனா இப்படி நிற்கிறேனான்னு தெரில. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த சந்தோஷமே எனக்கு பெரிய சந்தோஷம். ஸோ thanks. உங்கள் பொன்னான நேரத்தை செலவிட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், பையிங் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துங்க. பார்த்து டீட்டெயில் தெரிஞ்சுங்க. 13,500 ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி ரேஞ்ச் என்னன்னு தெரில. என்னோடய பையிங் லிங்க் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.